தொடர்ந்து இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மேற்கு வங்கத்தில் உள்ள நாற்பத்தி இரண்டு மக்களவை தொகுதிகளுக்கும் போட்டியிடும் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளர்களை அறிவித்தார் மமதா பானர்ஜி. பரம்பூரில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் யூசுப் பதான், கிருஷ்ணா நகரில் மகுவா மொய்த்ரா களம் காண்கின்றனர். மேற்கு வங்கத்தில் வேட்பாளர் பட்டியலை தன்னிச்சையாக திரிணாமுல் காங்கிரஸ் வெளியிட்டதற்கு காங்கிரசின் ஜெய்ராம் ரமேஷ் எதிர்ப்பு. பாஜகவை இந்தியா கூட்டணி கட்சியினர் ஒருங்கிணைந்து எதிர்கொள்ள வேண்டும் என்றும் பேட்டி. பாஜகவிலிருந்து விலகிய ஹரியானா எம்பி பிரிஜேந்திர சிங் காங்கிரஸில் இணைந்தார். மல்லிகார்ஜுனா கார்கே முன்னிலையில் கட்சியில் சேர்ந்தார். சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள மளிகை கடையில் போதைப் பொருட்களை விற்று வந்ததாக பாஜக நிர்வாகி ராஜேந்திரன் உட்பட நான்கு பேர் கைது. போலீசின் சோதனையில் ஆயிரத்தி இருநூறு ஹான்ஸ் பாக்கெட்டுகள் மற்றும் முப்பது கிலோ ஹர்தாவும் சிக்கியது. சென்னை ஒரகடத்தில் சில்லறையாக விற்பனை செய்ய கொண்டுவரப்பட்ட இருநூறு கிராம் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல். இரண்டு பேரை கைது செய்து காவல்துறை விசாரணை. போதைப் பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்த கோரி ஆளுநர் ஆர் என் ரவியிடம் எடப்பாடி பழனிசாமி மனு. கடத்தல் வழக்கை முழுமையாக விசாரிக்க வேண்டும் என பேட்டி. திமுக அரசை போதைப் பொருள் தடுப்பு அமைப்பு மூலம் மத்திய அரசு மிரட்ட பார்ப்பதாக அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு.
அந்த புலன் விசாரணை அமைப்பு முழுமையாகப்படவில்லை. முழுமையாக்கப்பட்ட பிறகு அவர் சந்திக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்னலே திராவிட முன்னேற்ற கழகத்தை கொச்சைப்படுத்தி விட வேண்டும், அசிங்கப்படுத்தி விட வேண்டும் என்பதற்காக பத்திரிகையாளர்கள் சந்திப்பை வைத்துக் கொண்டு அதன் மூலமாக ஏதாவது அரசியல் ஆதாயம் அடைய முடியுமா என்று ஒரு தப்பு கணக்கை அவர்கள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
கடந்த அதிமுக ஆட்சியில் குற்ற வழக்கில் சிக்கிய ஜாஃபர் சாதிக்கை பாஜக வழக்கறிஞர் காப்பாற்றியதாக ரகுபதி தகவல். போதைப் பொருள் விவகாரத்தில் ஆதாரமின்றி திமுக மீது குற்றம் சாட்டினால் கிரிமினல் வழக்கு. திமுக எம்பி வில்சன் எச்சரிக்கை.
இது போன்று வந்து யாராவது வந்து கட்சியோ இல்லை கட்சி தலைவர்களையோ இணைத்து வந்து அதுவும் எந்தவித ஆதாரம் இல்லாமல், அடிப்படை ஆதாரம் இல்லாமல் இது போன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து செஞ்சாங்கன்னா அவங்க மேல நிச்சயமாக சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகள் நாங்கள் தொடருவோம்.
தேர்தல் ஆணையர் அருண் கோயல் ராஜினாமா செய்த நிலையில் தேர்வுக்குழு வருவாரம் கூட வாய்ப்பு. காலியாக உள்ள இரு தேர்தல் ஆணையர் பதவிகளை நிரப்ப வாய்ப்பு.
தேர்தல் ஆணையர் அருண்கோயல் ராஜினாமாவுக்கு பின் சதி இருப்பதாக திமுகவின் டி கே எஸ் இளங்கோவன் குற்றச்சாட்டு. ராஜினாமாவை உடனே ஏற்க வேண்டிய அவசியம் என்ன என்றும் கேள்வி. ராஜினாமா செய்த அருண்கோயல் யார் என்றே தெரியாது என அண்ணாமலை பேட்டி. ஏன் பதவி விலகினார் என அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்றும் பதில்.
அவர் என்ன மாமாவா மச்சான? என்ன இல்லை, அவர் என் மாமாவா மச்சான என்ன? நான் ஃபோன் பண்ணி ஏங்க மச்சான் ரிசைன் பண்ணீங்க, பிரச்சனையா? நான் மாமா மச்சான் கேட்க முடியும்னு. அவர் யாரோ நான் யாரோ. அவர் ஏன் ரிசைன் பண்ணார் அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். நான் எப்படி இதுக்கு பதில் சொல்ல முடியும்? ஏன் எதிர்கட்சி அழுத்தத்தினால ராஜினாமா பண்ணாரு நான் திரும்ப சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? தெரியாது. தெரியாத இவங்களுக்கு ஏன் பதில் சொல்லணும்? அவர் என் மாமா இல்லை, மச்சான் இல்லை, எனக்கு அவர் யாருன்னே தெரியாது.
பத்து ஆண்டுகளாக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் மாநிலம் மாநிலமாக சென்று பணிகளை பிரதமர் மோடி தொடங்கி வைப்பதாக முதலமைச்சர் குற்றச்சாட்டு. வேண்டாம் மோடி என்ற முழக்கமே இந்தியா முழுவதும் எதிரொலிப்பதாக அறிக்கை. திமுக சார்பில் மக்களவை தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுடன் நேர்காணல் நடத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தூத்துக்குடி தொகுதிக்கான நேர்காணலில் கனிமொழி மட்டுமே கலந்து கொண்டார். மக்களவை தேர்தலில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்களுக்கான நேர்காணலை தொடங்கிய அதிமுக இன்று இருபது தொகுதிகளுக்கும் நாளை இருபது தொகுதிகளுக்கும் நேர்காணல். கரூர், திருச்சிக்கு பதிலாக திண்டுக்கல், மயிலாடுதுறை தொகுதிகள் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட வாய்ப்பு. ஆரணி மற்றும் கிருஷ்ணகிரி தொகுதியை மீண்டும் காங்கிரசுக்கு ஒதுக்கவும் திமுக யோசிப்பதாக தகவல். மூன்று தொகுதிகள் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படுவதை விட இரண்டு ஒன்றாக குறையவில்லை என்பதே விசிகவின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. அதிமுக கூட்டணியில் எத்தனை தொகுதிகள் கிடைத்தாலும் வெற்றி வாய்ப்பு எங்கு உள்ளது என்பதையும் கூட்டி கழித்து பார்க்க வேண்டும் என திருமாவளவன் பேட்டி. டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலும் ரயில் மறியல். எர்ணாகுளம் காரைக்கால் ரயிலை திருவாரூரில் மறித்த விவசாயிகள். தஞ்சை அருகே கைது செய்யப்பட்ட விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக இருந்த காவலர்கள் மூன்று பேர் மது குடித்ததால் சர்ச்சை. தனியார் மண்டபத்தில் மது போதையில் காவலர் படுத்து கிடக்கும் வீடியோ வைரல். டெல்லியில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த இளைஞர் சடலமாக மீட்பு. காப்பாற்ற மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன.
டெல்லியில் ஆழ்துளை கிணற்றுக்குள் தவறி விழுந்த இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டார். டெல்லியின் மேற்கு பகுதியில் உள்ள கோஷோபூர் மண்டியில் ஆழ்துளை கிணறு ஒன்றில் அடையாளம் தெரியாத நபர் தவறி விழுந்ததாக நள்ளிரவு காவல் கட்டுப்பாட்டு மையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிகழ்விடத்திற்கு விரைந்த தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஆழ்துளை கிணற்றில் இருப்பவரை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். நீண்ட போராட்டத்திற்கு பின் அந்த நபர் சடலமாக மீட்கப்பட்டார். முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்த நபர் முப்பது வயது மதிக்கத்தக்கவர் என்பது தெரிய வந்துள்ளது. எனினும் அவர் குறித்த எந்த விவரமும் தெரியாத நிலையில் அது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் ஆழ்துளை கிணற்றுக்குள் விழுந்து இளைஞர் உயிரிழந்தது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தும்படி டெல்லி தலைமைச் செயலாளருக்கு அம்மாநில அமைச்சர் அதிஷி உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தலைமைச் செயலாளருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் மாநிலம் முழுவதும் கைவிடப்பட்ட ஆழ்துளை கிணறுகளை மூடி சீல் வைக்க வேண்டும் என்றும் அமைச்சர் அதிஷி உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் மளிகை கடையில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்ட விவகாரத்தில் பாஜக பிரமுகர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். சென்னை கொருக்குப்பேட்டை பகுதியில் செயல்படும் பச்சையம்மாள் என்ற மளிகையில் தடை செய்யப்பட்ட மாவா, குட்கா, ஹான்ஸ் போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் கொருக்குப்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையில் தனிப்படை போலீசார் சோதனை நடத்தினர். அப்போது கடையிலிருந்து மாவா பாக்கெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. பச்சையம்மாளிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயிரத்தி இருநூறு ஹான்ஸ் பாக்கெட்டுகள், முப்பது கிலோ ஜர்தா ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக பச்சையம்மாளின் சகோதரி முனியம்மாள் தேவி, அவரது மகன்கள் லோகேஷ், நரேந்தர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பாஜக ராயபுரம் கிழக்கு மண்டல பொருளாளர் ராஜேந்திரன் போதைப் பொருட்களுக்கு முதலீடு செய்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரையும் கைது செய்த காவல்துறையினர் நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள சத்யா என்பவரை தேடி வருகின்றனர். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கடத்தல் வராததால் ஜாஃபர் சாதிக் குறித்து அரசின் கவனத்திற்கு வரவில்லை என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார்.
வெளியே வர்ற போதுதான் தெரியுமே தவிர நிச்சயமா அது வந்து வெளியே தெரியாது.
இல்ல சார், கடந்த மூன்று வருஷமா மூணு கடந்த மூணு வருஷமா இந்த குற்றச்சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு சார்.
வெளியே
உளவுத்துறை அரசு கவனத்துக்கு கொண்டு வரவே இல்லைங்களா சார்?
தமிழ்நாட்டில் நடக்கலைங்க. தமிழ்நாட்டில் ஏதாச்சும் நடந்திருக்கா? தமிழ்நாட்டில் நடந்திருந்தா தான் அரசினுடைய கவனத்துக்கு வரும். தமிழ்நாட்டில் எதுவும் நடக்கலையே. நடக்காத போது எப்படி நாங்கள் சொல்ல முடியும் சார்?
ஆனா குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர் தமிழகத்தை சேர்ந்தவர் தானே சார்?
அந்த குற்றச்சம்பவமும் வெளியே வந்தது இப்பதானே. குற்றச்சம்பவம் முன்னாலே வந்திருந்துச்சுன்னா நாங்கள் அதை உஷாராயிருப்போம். அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இங்க தமிழ்நாட்டில் நடக்கல, அதனால எங்க கவனத்துக்கு வரல.
போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் எந்தவித ஆதாரமும் இன்றி திமுகவை தொடர்புபடுத்தி பேசினால் குற்ற வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
டிஃபேம் பண்ற ஒரு எண்ணத்தோட தான் செய்யப்படுகிறது என்ற மாதிரி தெரிகிறது. இது போன்று வந்து யாராவது வந்து அஹ், கட்சியோ இல்லை கட்சி தலைவர்களையோ இணைத்து வந்து அதுவும் எந்தவித ஆதாரம் இல்லாமல், அடிப்படை ஆதாரம் இல்லாமல் இது போன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து அஹ், செஞ்சாங்கன்னா அவங்க மேல நிச்சயமாக சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகள் நாங்கள் தொடருவோம்.
போதைப் பொருள் கடத்தல் வழக்கு தொடர்பாக விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்று ஆளுநரிடம் வலியுறுத்தி இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார்.
இந்த போதைப் பொருளை தடுக்க நடவடிக்கை எடுக்கின்ற டிஜிபி அவர்களும் இந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர், முதலமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் இன்றைக்கு பல்வேறு வகையில் தொடர்பு இருப்பதாக செய்திகள் வருகின்றன. இதனால் இதையெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை பெற்றுத் தர வேண்டும். தமிழகத்தில் போதையில்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும். ஒரு சுழி ஒரு துளி போதைப்பொருள் கூட தமிழகத்தில் விற்பனை ஆகாமல் தடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை மேதகு ஆளுநரிடத்தில் தெரிவித்திருக்கின்றோம். அதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவரிடத்தில் தெரிவித்திருக்கின்றோம்.
ஜாஃபர் சாதிக் விவரங்களை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் என பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தங்களை சுற்றி இருப்பவர்கள் குறித்த விவரம் அரசுக்கு தெரியவில்லையா என கேள்வி எழுப்பினார்.
The number of cases that related with the seizure of drugs or about the drug cases, it has been reduced, and we are strongly believing that because of the political connection, because of the power connection, the accused person who has used all his connections.